Arputha Deva Kirubai வழங்கும் இன்றைய மன்னா. வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது. 1 நாளாகமம் 16:27. அந்நாளிலே தானே கர்த்தருக்கு துதியாக பாடும்படி தாவீது ஆசாபினிடத்திலும் அவன் சகோதரரிடத்திலும் கொடுத்த சங்கீதம்தான் 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது. மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது. இன்றும் இதே போலதான் ஒவ்வொரு ஆராதனை வேளையிலும் பரிசுத்த பலிபீடத்திற்கு முன்பாக நின்று கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று மகிழ்ச்சியோடு பாடி துதி செய்கிறோம். நமது பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தருடைய பரிசுத்த சந்நிதியில் மகிழ்ச்சியோடு இசைக்கருவிகளை வாசித்தும் பாடல்களை பாடியும் வருகின்றனர். ஆண்டவரின் சன்னிதானத்தில் மகிழ்ச்சி உண்டு, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது. ஆமென், அல்லேலூயா.